நிறைய பேர் மரங்களை பயன்படுத்துகிறவங்க இருக்காங்க. ஆனால் மரங்களை வளர்க்குறவங்க ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க. நல்ல ஒரு காற்றையும் நீரையும் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம மரங்களை வளர்ப்பதற்கு முன் வரணும். மரங்களை வந்து ஒரே நாளையில் வெட்டிடலாம், ஆனால் ஒரே நாளையில் வளர்க்க முடியுமானா முடியாது. அந்த மரங்களை வந்து பெரிய அளவில் அந்த நம்ம குடியிருக்கிற பகுதியில் ஒரு வீடு இருக்குன்னா வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பத்து மரங்களையாவது நம்ம நட்டு வைக்கணும். நம்மாழ்வார் சொன்னது போல் ஒரு வீட்டில் வந்து கருவேப்பிலை மரம், பப்பாளி, மாமரம், நெல்லி இது போன்ற ஒரு ஒரு பத்துக்கு மேற்பட்ட மரங்களை வச்சிட்டோம் அப்படின்னா
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் பிப்டி டி கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
ஒருவர் வந்து பசியோடு தூங்க போக மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது பெரிய அளவில் உண்மை தான். இப்போ நாங்கள் green Needa மாடி தோட்டத்து பக்கத்தில் உள்ள இடத்துல, காலி இடத்துல இதை வச்சுருக்குறோம். இப்போ தேவையான ஒரு அஞ்சு ஆண்டுக்கு முன்னாடி நெல்லி மரம் வச்சோம். இன்றைக்கி தேவையான அளவுக்கு நமக்கு தேவைக்கு போக அதிகமான அளவு நெல்லி கனிகளை கொடுக்க தொடங்கிடுச்சு. அதுமாதிரி வாழை மரங்கள், வாழை மரங்களை ஒரு பத்து வச்சோம். வாழை பழங்கள் கிடைக்கிது. பழக்கடைகளில் போய் வாங்கி சாப்பிட்ற பழங்களை விட இந்த பழம் வந்து சத்து மிகுந்ததாகவும் சுவையாகவும் இருக்குது. இதே போல் ஒவ்வொருவரும் தங்கள் பகுதிகளில் மாடி தோட்டங்கள்லையும் காலி மனைகள்லையும் இந்த மரங்களை போதுமான அளவுக்கு மரங்களை, வாழை மரங்களையும் மா மாமரங்களையும் நெல்லி மரங்களையும் சப்போட்டா மரங்களையும் இது வந்து இப்போ வெளியிலலாம் நம்ம வாங்கி சாப்பிடும்போது அது ஒரு உள்ள நமக்கு ஒரு அச்சம் இருக்கும், இதில் ஏதாவது ரசாயனம் கலந்துருக்குமான்ட்டு. இப்போ நம்ம வீட்டிலேயே இது கிடைக்கிறதுனால இதில் எந்த ஒரு ரசாயனமும் உர கலப்பு இல்லாமல் கிடைக்கும்போது ரொம்ப சு சுவை மிகுந்ததாக இருக்குது. இதை ஒவ்வொருவரும் அவங்க தங்கள் வீட்டு தோட்டங்களில் செய்யணும். வாய்ப்பு இருக்கிறவங்க இதை செஞ்சு அவர்களுக்கு குழந்தைகளுக்கும் தாங்களும் அந்த பழங்களை உண்ணணும்னு Green Needa சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.